ஆக்சுவலாக ப்ரோவை கூப்பிட்டுருந்தேன். ஆக்சுவலாக கள்ளக்குறிச்சியில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. அந்த டைமில் தான் நம்ம ஷாப் ஓப்பனிங் ஆச்சு. அதனால் ப்ரோ கூப்பிட்ட ஷ- இடத்துக்கு நான் போக முடியல. ஆனாலும் அதை மனசில் வச்சுக்காம அஹ், நான் கூப்பிட்டோடனே கிளம்பி வந்து டீமோட செம்ம சப்போர்ட்டு. இங்கே இருக்க மேக்ஸிமம் பேர் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த மணியும் இல்லாமல் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ வந்து நிறையவே கைத்தட்டல் கொடுக்கலாம். ஓரிரு வார்த்தைகள்.
நன்றிகள் நன்றிகள். Welcome to Attur city. Actually இதே ஃபர்ஸ்ட் டைம் இவர் என்ன பண்ணுறாரோ அதே நான் பண்ணேன் கள்ளக்குறிச்சியில். நியூ இயர் செலிப்ரேஷன் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் கள்ளக்குறிச்சியில் நான் பண்ணேன். ஸோ இவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணுறாரோ அதே மாதிரி எனக்கு அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்துச்சு. அது இவருக்கு எப்படி பேக் போன்ஸ் மாதிரி டீம் சப்போர்ட் இருக்கோ அதே மாதிரி எனக்கு டீம் சப்போர்ட் இருக்குது. Please come to அந்த ஸ்டேஜ், என்னோட my team. So இவங்க இல்லைனா நான் இல்லை. இந்த டீம் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு மே ஒரு மிகப்பெரிய எனக்கு சப்போர்ட்டாக இருந்த my team, இந்த இடத்துல thank you சொல்லிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ராஜேஷ்னு ஒரு ப்ரோவால் தான் இவர் கான்டாக்ட் கிடச்சிச்சு. ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷன், என்னுடைய கான்செப்ட்க்கு வந்து லைஃப் நியூ இயர் ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷனுக்கு வந்து ஒரு வீடியோ கேட்டிருந்தேன். எந்த ஒரு இதுவுமே சொல்ல, கேட்ட ஒரே வார்த்தையில் நான் பண்ணித்தரேன் ப்ரோ, உனக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் பண்ணி தரேன்னாரு. அதே மாதிரி பண்ணி கொடுத்தாரு. அன்னைக்கு தான் நியூ இயர் அன்னைக்கு தான் அவரோட ஷாப் ஓப்பன், நம்ம கடை ஷாப் ஓப்பன். ஸோ அதனால் அவர் வர முடியல. அதே மாதிரி ஜஸ்ட் என்கிட்ட கேட்டார், ப்ரோ இது மாதிரி நான் ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறேன், எனக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுங்கன்னாரு. நானும் கேட்டேன், எந்த இதுவுமே பண்ணல, பண்ணிக்கலாம் ப்ரோன்னு சொன்னேன். ஸோ எங்களோட பாண்டிங் இந்த ஒன் ஒன் அண்ட் ஆஃப் மந்த் தான் இருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணும்போது, அவர் பண்ணும்போதும் சரி, இல்லை நான் பண்ணும்போதும் சரி, கண்டிப்பாக எங்களோட பாண்டிங் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you Pradeep bro, thank you, thank you all.
Bro, நீங்க டீம்ல இருக்கிறதா நீங்க போய் நில்லுங்க, நான் எடுக்கிறேன்.
ஏய் வேணாண்ணா, போ, நில்ல நீ போ. நான் அதுல என்ன இருக்கு? நம்ம டீம் நான் எல்லாம் ஒண்ணு தான்டா, போடா.
இல்ல இல்ல, நான் வேற டீம்.
இருக்கிறதுக்கு.